அன்புள்ளம் கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். பாமணி ஜோதிடம் சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த பதிவில் வந்து நம்ம டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம மாத பலன்கள் முன்னால் சொல்லிட்டு இருந்தோம், நடுவில் கொஞ்சம் பிரேக் ஆகிட்டு. சரி, இப்பொழுது நம்ம திரும்ப ஒவ்வொரு மாதத்துக்கும் பலன்கள் கரெக்டாக சொல்லலாம். ஏன்னா கோயில் பூஜையும் பார்க்குறதுனால எனக்கு கொஞ்சம் அதில் கொஞ்சம் நிறைய ஹிக்கப்ஸ் இருந்தது. சரி, இப்போ இனிமேல் அதெல்லாத்தையும் நம்ம கிளியர் பண்ணிவிட்டு இனிமேல் ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து மாத பலன்கள் நம்ம சொல்லலாம் அப்படின்ற அந்த கான்செப்டுக்கு வந்தோம். ஏன் மாத பலன்கள்னா, இப்போ இந்த ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் எல்லாருக்கும் பல குழப்பங்கள், பல மாற்றங்கள் நடக்கிறது. அதனால் அந்த மாற்றங்கள்னால என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு எல்லாருக்குமே ஒரு சிக்கல், ஒரு அடுத்து என்ன பண்ணுற குழப்பங்கள் இதெல்லாம் இருக்கும்பொழுது அப்போ இந்த மாத பலன்கள் வந்து நிறையா உதவியாக இருக்கும் அப்படின்றதுனால ஒவ்வொரு மாதத்துக்கும் நம்ம வந்து ஒரு மாதிரி பிளான் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். மாத பலன்கள்னு சொல்லும்போது நம்ம சூரியனுடைய நகர்வுகள் ஒரு மாதத்துக்கு சந்திரன் எல்லாத்தையும் சுற்றி வந்துடும். அப்போ வந்து சூரியனும் அது மாதிரி ஒரு வருஷத்தில் எல்லாருக்கும் சுற்றி வந்துடும். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்தீங்கன்னா சூரியன் ஏதான ஒரு பாவத்தை வந்து காமிக்கும். 12 ராசியிலையும் ஒவ்வொரு ராசிக்கும் சூரியன் ஏதான ஒரு பாவத்தை காமிக்கும். ரெண்டாவது, சூரியனுடைய பயணம் இருக்கு இல்லையா, அந்த போகக்கூடிய பயணம் வந்து ஒரு ஒரு நட்சத்திர கால்லையும் போகும். அப்போ எந்த நட்சத்திர காலில் போகிறது, அந்த ராசிக்கு இது எத்தனாவது இடத்துல இருக்குது, அப்போ எந்த மாதிரி பலன் நடக்கும், இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு வித்தியாசமான ஆங்கிளில் நம்ம பார்ப்போம் அப்படின்றது தான் அந்த பதிவனுடைய நோக்கம். ஸோ அதனால் வந்து இந்த டிசம்பர் மாதத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி 3/12/2024 அன்னைக்கு வந்து செவ்வாய் வந்து வக்ரம் ஆரம்பிக்கிறது. செவ்வாய் வந்து வக்ரம் ஆரம்பிக்கிறது. அதே 3/12 அன்னைக்கு சுக்கிரன் வந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. சுக்கிரன் வந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. 4ஆம் தேதி அன்னைக்கு புதன் வந்து வக்ர நிவர்த்தி ஆகுது. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த செவ்வாய் வக்ரம் ஆரம்பம் இருக்கு, அந்த செவ்வாய் வீட்டில் தான் புதன் இருக்கு. அவர் 4ஆம் தேதி அன்னைக்கு புதன் வந்து வக்ர நிவர்த்தி ஆகுது. அது மாதிரி வந்து 16ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் வந்து விருச்சிக ராசிலேருந்து தனுர் ராசிக்கு போயிடுறது. சரி, இப்போ இதெல்லாம் வந்து இந்த மாசத்துல நடக்கக்கூடிய கிரக சுழற்சியில நடக்கக்கூடிய நிகழ்வுகள். இப்போ வந்து அதே மாதிரி இந்த சூரியன் பயணம் பார்த்தீங்கன்னா இவர் 2ஆம் தேதி அன்னைக்கு கேட்ட நட்சத்திரத்துக்கு வந்துடுறார். சூரியன் வந்து 2ஆம் தேதி அன்னைக்கு கேட்டை அனுஷ நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரத்துக்கு வந்துடுறாரு. இந்த கேட்டை நட்சத்திரத்திலேயே 15ஆம் தேதி வரைக்கும் பயணிக்கிறார்.
கேட்டை நட்சத்திரத்தில் 15ஆம் தேதி நைட்டு 16ஆம் தேதி காலையில் அந்த நேரத்தில் வந்து அவர் மூல நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அப்புறம் இந்த மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் அந்த மூல நட்சத்திரம் தான். அப்புறம் மூல நட்சத்திரத்து 28, 30, 31 இந்த 3 நாள் வந்து 28 வரைக்கும், 28 அன்னைக்கு பூராடம், 28, 30, 31 பூராட நட்சத்திரம் பயணிக்கிறார். அது வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். ஸோ இது மாதிரி வச்சுட்டு நம்ம இந்த காலகட்டங்களில் எதெல்லாம் செஞ்சுக்கலாம், எதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணலாம் இந்த காலகட்டங்களில் அப்படின்னு தான் ஒரு ஒரு ராசிக்கும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம அந்த பதிவில் போய் ஒரு ஒரு ராசிக்கும் அப்படி இருக்குன்னு பார்ப்போம். அன்புள்ளம் கொண்ட மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். மகர ராசி என்பது காலபுருஷ தத்துவத்தில் 10வது வீடாக இருக்குது. இந்த மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். இதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். ஸோ உத்திராடம் அப்படின்னு சூரியனுடைய நட்சத்திரம், திருவோணம்ன்றது சந்திரனுடைய நட்சத்திரம், அவிட்டம்ன்றது செவ்வாயோட நட்சத்திரம். இதில் முக்கியமாக என்ன பார்க்கணும் அப்படின்னா, இந்த காலகட்டங்களில் நம்ம வந்து ஜோதிடம்ன்றது பல விதமான விஷயங்களை உள்ளடக்கியது. நம்ம வந்து நம்ம ஒவ்வொன்றிலையும் இப்போ பார்த்தீங்கன்னா குரு பயிற்சினா குருவை மட்டும் வச்சு குருவிலேருந்து நம்ம அந்த வியூஸ் வச்சுக்கிறோம். குரு எங்கே இருக்குது, இந்த வீட்டுக்கு எத்தனாவது இடத்துல இருக்குது, அவர் எங்கே பார்க்குறார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி வந்து சனி பகவான் எடுத்தோம்னா சனி பகவான் பார்வை இது எந்த வீட்டில் இருக்குது, நம்ம பார்க்கக்கூடிய ராசிக்கு எத்தனாவது இடத்துல இருக்குது, இப்படின்றத வச்சு நம்ம சொல்கிறோம். ஸோ அதெல்லாம் பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் மாத பலன்கள் சொல்லும்போது சூரியனுடைய நகர்வு தான். ஏன்னா ஒரு ஒரு மாதமும் நகர்வுதான், ஒரு வருஷத்துக்குள்ள எல்லா ராசிக்கும் வந்துடும். ஸோ ஒரு ராசிக்கு எத்தனாவது இடத்துல சூரியன் இருக்குது, சூரியன் வந்து எந்த சாரத்தில் பயணம் பண்ணுறார் அப்படின்றத வச்சு நம்ம வந்து ஒரு ஒரு இதையும் பார்க்குறோம். இப்போ பார்க்கும்போது சூரியன் வந்து உங்களுக்கு இந்த மாதம் பிறக்கும்போது உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கார். ஆனால் அவர் உங்கள் ராசிக்கு 8வது வீட்டுக்கு அதிபதி, அவர் லாபஸ்தானத்தில் இருக்கார். பொதுவாக மறைமுகமான வருமானங்கள் வந்து அதிகமாக கிடைக்கும் இந்த முதல் 15 நாளில். கேட்டை நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். புதனை பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 6வது வீட்டுக்கும், உங்கள் ராசிக்கு 6வது வீட்டுக்கும் உங்கள் ராசிக்கு 9வது வீட்டுக்கும் அதிபதி, 6, 9க்கு அதிபதி புதன். அவருடைய நட்சத்திரத்தில் சூரியன் பயணிக்கிறார். ஸோ இந்த காலகட்டத்தில் முதல் 15 நாட்கள் வந்து உங்களுக்கு வந்து நல்ல நல்ல விஷயங்கள், சுப காரியங்கள், அது சம்பந்தமான செலவினங்கள், ஏற்கனவே இருந்த தடைகளை நிவர்த்திகள், தடையை தாண்டி வெற்றி அடையக்கூடியது, ஒரு சில பேருக்கு வந்து பெட்டில் ஜெயிக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இந்த காலகட்டங்கள் நடக்கும்.
இல்லை இன்னொரு நகர்வு என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு 7வது வீட்டில் செவ்வாய் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார். சாரி, வக்ரம் ஆகிறார். நீசமாக இருந்தார், அவர் வக்ரம் ஆகிறார். உங்கள் ராசிக்கு 4வது வீட்டுக்கும் 11வது வீட்டுக்கும் அதிபதி 7வது வீட்டில் வக்ரமாகிறார். அதாவது நீச கிரகம் வக்ரமான உச்ச பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பல பேருக்கு வந்து வீடு, வாகனங்கள், இடம், நிலங்கள், பூமி சம்பந்தமான லாபங்கள் உங்களுக்கு ஏற்படும். அதனால ரியல் எஸ்டேட்டு, இந்த நிலம் வாங்கி விற்கிற தரகர்கள், இந்த மாதிரி இருக்கிறவங்க, பில்டிங் கான்ட்ராக்டர்ஸு, இன்ஜினியர்ஸு, இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த காலகட்டங்கள் ரொம்ப நல்ல காலகட்டங்களாக இருக்கும். நிறைய ஆர்டர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ முதல் 15 நாளில் இந்த மாதிரி உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்க போகிறது. இதுக்கு அடுத்த 15 நாளில் பார்த்தீங்கன்னா அதே சூரியன் வந்து மூல நட்சத்திரம், கேதுவோட நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். உங்கள் ராசிக்கு 12வது வீட்டில், கேது வந்து உங்கள் ராசிக்கு 9வது வீட்டில் இருக்குது. அதனால சுபகாரிய செலவினங்கள் வீட்டில் ஏற்படும். வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இல்லை கல்யாணம் பண்ணுறது, இல்லை காது குத்துறது, இல்லை பொதுவாக வந்து ஆன்மீக காரியங்கள், குலதெய்வத்துக்கு வேண்டுதல் பண்ணுறது, குலதெய்வத்தை சுற்றி பார்த்துட்டு வர்றது, இல்லை கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வர்றது, இந்த மாதிரியான ஒரு ஆன்மீக சுற்றுலா நீங்கள் போயிட்டு வர்றதுக்கும், ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் செலவு பண்ணுறதுக்கும், ஒரு கும்பாபிஷேகம் பண்ணுறது, ஒரு கோயிலுக்கு ஒரு இதை வாங்கி நம்ம செய்கிறது, இது மாதிரி ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள் செய்கிறதுக்கும் இந்த காலகட்டங்கள் கடைசி 15 நாள் இதில் வந்து உங்களுக்கு அந்த மாதிரியான ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள் தொடர்புகளில் நீங்கள் செயல்படுறதுக்கு மிக உகந்த காலமாக இருக்குது. அது வந்து உங்களுக்கு ஒரு செலவினங்களை, வீட்டில் சுபகாரிய செலவினங்கள் இதெல்லாத்தையும் தரப்போகுது. ஸோ பொதுவாக வந்து இந்த மகர ராசி அப்படின்றதுக்கு வந்து இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திராட நட்சத்திரத்துக்கு பார்த்தோம்னா, நீங்கள் வந்து இன்னொருத்தவங்க சொல்கிறதை கேட்டு நீங்கள் எதான செய்யறதுக்கு முன்னால் நான் பல தூரம் யோசிக்கணும். நீங்கள் என்றைக்கோ செஞ்சதுக்கு இன்றைக்கி வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு உத்திராடத்துக்கு அடுத்து பார்த்தோம்னா திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரத்துக்கு திருமண வாய்ப்புகள் கூடுறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. தொழில் ரீதியான பிரச்சனைகள் தீர்றதுக்கும், தொழில் ரீதியான நீங்கள் வந்து பார்ட்னர்ஷிப் தேடிருந்தீங்கன்னா அது அமையறதுக்கு, அதே மாதிரி அரசாங்க சம்பந்தப்பட்ட காரியங்கள் சக்ஸஸ் ஆகிறது, இதெல்லாம் வந்து திருவோண நட்சத்திரத்துக்கு நடக்கும். அதுக்கு அடுத்து அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா பூமி, இடம், நிலம் இது சம்பந்தமான விஷயங்கள லாபங்கள் ஏற்படும். இது சம்பந்தமான தொழில் செய்கிறவங்க அவிட்ட நட்சத்திரமாக இருந்தால் அவங்களுக்கு அபரிமிதமாக லாபம் ஏற்படும். நிறையா கமிஷன்ஸு, மறைமுக வருமானங்களும் கிடைக்கும். பொதுவாக பார்த்தோம்னா மகர ராசிக்கு வந்து இந்த மாதம் நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதத்தில் பல விஷயத்துலையும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சில எதிர்ப்புகளை தாண்டி எல்லாருமே நீங்கள் முன்னேற வேண்டிய காலகட்டமாக இருக்குது அப்படின்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
உங்கள் ராசிக்கு 3, 12க்கு அதிபதி வந்து குரு பகவான் வக்ரமாக இருக்கார். உங்கள் ராசிக்கு 2வது இடத்துல சனி பகவான் இருக்கார். பேச்சு அதில் மட்டும் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு மிக நல்ல மாதமாகவே இருக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவான்றதுனால நீங்கள் பொதுவாக ஆஞ்சநேயரை வணங்குறது, இல்லாட்டினா ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி 9 நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி நவகிரகத்தை 9 முறை சுற்றி வர்றது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். பொதுவாக இந்த மாதம் வந்து உங்களுக்கு உங்களை பொறுத்தளவில் ஏழரை சனி நடந்துட்டு இருந்தால் கூட, சனி பகவான் உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருந்தால் கூட பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்படும். பல பேருக்கு வந்து குடும்பத்தில் வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். உங்களுக்கு 3வது வீட்லையும் 9வது வீட்லையும் ராகு கேது இருக்கிறது வந்து பொதுவாக 3, 9 நல்லது தான் செய்யும். அதனால் ஏற்கனவே இடமாற்றம் இது மாதிரிலாம் செஞ்சுருக்கோம். ஏன்னா ஏழரை முடிய போகிறது, ஏற்கனவே இடமாற்றங்கள்லாம் செஞ்சுருக்கோம், உத்தியோக மாற்றங்கள்லாம் செஞ்சுருக்கோம். அதெல்லாம் இன்னும் நல்லா டெவலப் ஆகும். பொருளாதார ரீதியாக உயர்வு கிடைக்கும். பணங்காசில் உங்களுக்கு வேண்டியது கிடைக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு பல பேருக்கு வந்து கல்யாண திருமண வாய்ப்புகள் ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டே இருந்தது, அது வரும். வீட்டில் பிரச்சனையாக இருந்தாலும் கொஞ்சம் முடிவுக்கு வரும். வீட்டில் ஒருத்தர் கணவன் மனைவிகள் வந்து ஒருக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனையாக இருந்தாலும் முடிவுக்கு வரும். ஸோ எப்படி பார்த்தாலுமே இந்த மாதம் வந்து மகர ராசியை பொறுத்தளவில் மிக நல்ல மாதமாக இருக்குது. மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள்.